ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand.
தமிழகத்தின் மிக நீளமான மேம்பாலம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைக்க கோவை சென்றுள்ள முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு திமுகவினர் மற்றும் பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். அந்த காட்சிகளை பார்ப்போம். விவரங்களை செய்தியாளர் கார்த்திக் வழங்க கேட்போம். கார்த்திக், வணக்கம். இன்று என்னென்ன திட்டங்கள்லாம் முதல்வர் தொடங்கி வைக்க இருக்கிறார், விவரங்கள்?
வணக்கம். முதலமைச்சர் கலந்து கொள்ளக்கூடிய 4 நிகழ்ச்சிகள் இன்று மதியம் வரைக்கும் நடைபெறுகிறது. இதனை முன்னிட்டு தற்போது கோவை விமான நிலையத்துக்கு வந்த முதலமைச்சருக்கு திமுகவினர் உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். முதல் நிகழ்ச்சியாக ஒடிசாவில் நடைபெறக்கூடிய புத்தொழில் மாநாடு, அதில் கலந்து கொண்டு உரையாற்றியிருக்கிறார். அங்கு வந்து பாத்தீங்கன்னா 2 நாள் இந்த மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாட்டில் பல்வேறு தொழில் நிறுவனங்கள் சார்ந்த அமைப்புகள் வந்து கலந்து கொள்கிறார்கள். இன்று அந்த நிகழ்வில் 1 மணி நேரம் வந்து அங்கு கலந்து கொண்டு பின்பு வந்து தமிழ்நாட்டில் நீளமான பாலமாக கருதப்படக்கூடிய 10 கிலோமீட்டர் அளவுடைய அந்த அவிநாசி மேம்பாலம், அதாவது GD Naidu என்று பெயர் வைக்கப்பட்டுள்ள அந்த மேம்பாலத்தை மக்களுக்காக அர்ப்பணித்து அதை திறந்து வைக்கிறார். அதைத் தொடர்ந்து உயிர் அமைப்புன்னு சொல்லி சாலை பாதுகாப்பு குறித்தான விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் உறுதிமொழி ஏற்கக்கூடிய நிகழ்வில் கலந்து கொள்கிறார். அதைத் தொடர்ந்து குறிச்சி அருகே இருக்கக்கூடிய தங்க நகை பூங்கா அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டு விழாவில் கலந்து கொண்டு அதனை முடித்துக் கொண்டு இன்று மதியம் வந்து விமானம் மூலம் சென்னை திரும்புகிறார். இன்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா கோவையில் மட்டும் புதிய திட்டங்களுக்கான அடிக்கல் நாட்டு விழா மற்றும் வந்து ஏற்கனவே திட்டங்கள் முடிந்து அந்த திட்டங்களை மக்களுக்கு அர்ப்பணிக்கும் விழாவில் வந்து கலந்து கொள்கிறார். மேம்பாலம் மட்டும் 1791 கோடி மதிப்பீட்டில் வந்து கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. ஜவுளி தங்க நகை பூங்கா வந்து 128 கோடி மதிப்பீட்டில் வந்து அந்த பூங்கா கட்டி அதுக்கான அடிக்கல் நாட்டு விழாவில் கலந்து கொள்வதற்காக முதல்வர் வந்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand.